விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
அடுத்த ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி கடந்த நான்காம் தேதி துவங்கியிருக்கிறது. ஆரம்பம் முதலே திமுக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை எதிர்த்து வருகிறது. தேர்தல் வரும் சமயத்தில் இதை செய்தால் வீண் குழப்பம் வரும். அதனால் சிறப்பு திருத்த பணிக்கு தடை விதிக்க கோரி சுப்ரீம் கோர்ட்டில் திமுக வழக்கு தொடர்ந்திருக்கிறது. அது விரைவில் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு வழங்குமோ யாருக்கும் தெரியாது. அதனால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி தொடர்பாக விவாதிக்க திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் கூட்டினார். இன்று காலை காணொலி காட்சி வழியாக மாவட்ட செயலர்கள் கூட்டம் நடந்தது. திமுக மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்களும் பங்கேற்றனர். கூட்டத்தில் ஸ்டாலின் பேசியதாவது: மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என பல திட்டங்களை பாரதிய ஜனதா தீட்டி வருகிறது. வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் கமிஷன் என எல்லாவற்றையும் திமுகவுக்கு எதிராக பயன்படுத்த தயாராகி வருகிறது. திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வராமல் தடுப்பதுதான் அவர்களது ஒரே நோக்கம். யார் வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என துணிச்சலுடன் நாம் செயல்பட வேண்டும். தேர்தல் களம் நமக்குத்தான் சாதகமாக உள்ளது. சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் இந்த சமயத்தில் எஸ் ஐ ஆர் எனப்படும் வாக்காளர் சிறப்பு திருத்த பணி துவங்கியிருக்கிறது. நான் விசாரித்த வரையில் மக்களிடம் இது குறித்து போதுமான விழிப்புணர்வு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பல இடங்களில் பிஎல்ஓக்கள் எனப்படும் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கே எஸ் ஐ ஆர் பற்றி புரிபடவில்லை என சொல்கிறார்கள். எனவே தகுதியான வாக்காளர் ஒருவரின் பெயர் கூட வாக்காளர் பெயர் பட்டியலில் விடுபட்டு விடக்கூடாது. இதை நீங்கள் தான் உறுதி செய்ய வேண்டும். அதேபோல தகுதியில்லாத ஒரு வாக்காளர் பெயர் கூட பட்டியலில் வந்துவிடக்கூடாது. எஸ் ஐ ஆர் பணியின் போது இதையும் உறுதிப்படுத்த வேண்டியது உங்கள் பொறுப்பு. மாவட்ட செயலாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். வெற்றி நமதே என ஸ்டாலின் கூறினார்.